நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, சோஷியல் மீடியாவில் ஒரு செய்தி போயிட்டுருக்கு. அதாவது my v3 ads MD அவர்கள் வந்து ஜெயிலில் வந்து ஒரு சில நபர் வந்து சந்திச்சிருக்கிறாங்களாம். அவர்கள் வந்து அந்த நபர்கள்கிட்ட வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, my V3 உறுப்பினர்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம்னு சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக இந்த மாதம் இறுதியில் எனக்கு பெயில் கிடைத்திடும், ரூல்ஸ் போடுவாங்க, அந்த ரூல்ஸுக்கு தகுந்த மாதிரி வந்து நான் வெளிவந்து my V3 கண்டிப்பாக நம்பிக்கை தர வகையில் கம்பெனி நடக்கும், அதே மாதிரி அவர்களுடைய பணம் வந்து கண்டிப்பாக நான் கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி வந்து my V3 owner Thiru Sakthi Anand அவர்கள் வந்து அவர்கள்கிட்ட, அதாவது ஜெயிலில் பார்க்க போனவங்கக்கிட்ட ஒரு வாக்குறுதி அளிப்பதாக தெரிய வருகிறது. கண்டிப்பாக இது உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா வந்து my V3 உறுப்பினர்களும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.